வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காலையிலிருந்து பாஜக தொண்டர்கள் கலைஞர் செய்திகளை, கலைஞர் டிவியை பேன் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு டெல்லி மேலிடத்துக்கு இமெயிலாம் அனுப்பிட்டு இருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் எல் முருகன் என்ன பண்ணிக்கிறீங்க, கலைஞர் செய்திகளை பேன் பண்ணுங்க அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. என்ன பின்னணி தெரியுமா? டெல்லியில கார் பிளாஸ்ட் நடந்துச்சுல, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பலரை வந்து என்ஐஏ கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி மேலும் அவர்களோடு தொடர்புடைய பலரை வந்து தேடி இருக்காங்க. இப்போ kalaigar seithigal இன்னைக்கு என்ன தெரியுமா நியூஸ் வெளியிட்டிருக்காங்க? டெல்லி பிளாஸ்டுக்கு காரணமானவர்களுடைய புகைப்படத்தை போட்டு குண்டு வெடிப்புக்கும் இவர்களுக்கும் தொடர்பில்லை, டெல்லி ரெட் ஃபோர்ட் அருகே கார் வெடிச்சதுல கைது செய்யப்பட்ட 3 மருத்துவர்கள் உட்பட 4 பேர் விடுவிப்பு. என்ஐஏ விசாரிச்சிருக்காங்க. குண்டு வெடிப்புக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதுனால இவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு kalaigar seithigal ஒரு புகைப்படத்தோட ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க பயன்படுத்திய அந்த 4 பேருடைய புகைப்படங்கள் வந்து மிகப்பெரிய அக்யூஸ்டு, இந்த கார் பிளாஸ்ட்ல நேரடியாக தொடர்புடையவர்கள் அந்த 4 பேரும். அவங்களுடைய புகைப்படத்தை போட்டு கீழே டெக்ஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா வேற ஏதோ நிகழ்வுடைய டெக்ஸ்ட்டை வந்து உள்ள சேர்த்திருக்காங்க. உண்மை என்ன தெரியுமா? இந்த டெல்லி கார் பிளாஸ்டுக்கு தொடர்புடையவர்களை இப்ப தீவிரமாக என்ஐஏ தேடி இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒமர் முகமது அப்படிங்கிறவன் தான் காரை ஓட்டிட்டு போய் இதை நிகழ்த்தியிருக்கான். அந்த ஒமர் முகமது யாரோடெல்லாம் கான்டாக்ட்ல இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஃபரிதாபாத்ல அல்ஃபலா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அல்ஃபலா யூனிவர்சிட்டியில இந்த ஒமர் முகமது அப்படிங்கிறவனோட கான்டாக்ட்ல இருந்திருப்பாங்கல்ல, ரொம்ப நெருக்கமா இருந்திருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. 3 மருத்துவர்கள், டாக்டர் ரேகன் அப்படிங்கிற ஒரு மருத்துவர், டாக்டர் முகமது அப்படிங்கிற மருத்துவர், டாக்டர் முஸ்தாஹிம் அப்படிங்கிற மருத்துவர். இந்த 3 பேரு இவர்கள் அல்லாம ஃபெர்டிலைசர் டீலர், அமோனியம் நைட்ரேட் இருக்குல்ல வெடிப்பொருட்கள், அந்த வெடிப்பொருட்களை வந்து தயாரிக்கிறதுக்கான ஃபெர்டிலைசர் டீலர்ட்ட இருந்து தான் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சிங்லா அப்படிங்கிற ஒரு ஃபெர்டிலைசர் டீலரையும் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இந்த 4 பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணையின் முடிவுல அந்த தீவிரவாதிகளுக்கும் இவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையின் முடிவுல உறுதியாகுது. அதனால இந்த 3 மருத்துவர்கள் உட்பட அந்த ஃபெர்டிலைசர் டீலர் தினேஷ் சிங்லா டோட்டலா 4 பேரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, விடுவிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. kalaigar seithigal பயன்படுத்திய அந்த 4 பேருடைய புகைப்படத்துக்கும் இப்ப ரிலீஸ் பண்ண அந்த 4 பேருக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போ என்ன கன்வே பண்ண நினைக்கிறீங்க kalaigar seithigal? குற்றம் செய்யாதவர்களை விசாரணை முடிஞ்சு என்ஐஏ ரிலீஸ் பண்ணதுக்கு குற்றவாளிகளுடைய புகைப்படத்தை போட்டு இவர்களுக்கும் குண்டு வெடிப்புக்கும் தொடர்பு இல்லை, என்ஐஏ இந்த 4 பேரையும் ரிலீஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய தப்பு இது. நீங்களாம் பத்திரிக்கையா? நீங்களாம் மீடியாவா? இதான் ஊடக தர்மமா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுக்காக வேடிக்கை பார்க்குது?
ஒரு 10 நாள் 15 நாள் இல்லை ஒரு 2 மாதம் கலைஞர் நியூஸை பேன் பண்ணுங்க, அப்போதான் இவங்களுக்கெல்லாம் அறிவு வரும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு மெயிலாம் அனுப்பிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். சென்டர் கவர்மெண்ட்டு இது சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் எல் முருகன் ஆக்ஷன் எடுக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கவாய் இருக்கார்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஓபிசி மற்றும் தலித் பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் வசதி படைத்தவர்களுக்கான கிரீமி லேயர் நடைமுறையை தான் ஆதரிப்பதாக கவாய் அவர்கள் பேசியிருக்காரு. ஒரு IAS அதிகாரியுடைய குழந்தைய ஏழை விவசாயியின் இல்லை ஏழை தொழிலாளியின் சந்ததியினருடன் ஒப்பிட முடியாது, ஒப்பிடக்கூடாது அப்படின்னு கவாய் பேசியிருக்காரு. அது ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஓபிசியோ இல்லை பட்டியல் சமூகமோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கா? இந்த ரிசர்வேஷன் உதவியோட ஒருத்தங்க இந்த கம்யூனிட்டியிலேருந்து நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாகிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு பெரிய பொசிஷனுக்கு போகிறாங்க, நல்ல பொருளாதாரத்துலேயும் ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுடைய குழந்தைகளுக்கு எதுக்காக இடஒதுக்கீடு? இதுதான் இந்த கிரீமி லேயர் நடைமுறை. பெரிய பொசிஷனுக்கு போனதுக்கு அப்புறமும் அவங்களுடைய சந்ததியினர் வழி வழியாக எதுக்காக இடஒதுக்கீடுடைய பலன்களை அனுபவிக்கணும்? தேவையே இல்லையே. அவங்களுக்கு பதிலாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிரமத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய வேற யாராவது ஒருத்தங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கினா அந்த சீட்டு இவங்களுக்கு போனால் அவங்க பயனடைவாங்கல்ல. ஸோ இதை வந்து நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு கவாய் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ கவாய் அவர்களுடைய பேச்சுக்கு ஆதரவுகள் குவிந்து வருது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, கரெக்டான ஒரு விஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாராட்டுறாங்க. பாஜக இந்த கிரீமி லேயர் நடைமுறையை கொண்டு வர பாஜகவுக்கு பிளான் இருக்கு, விருப்பம் இருக்கு. ஆனால் இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க, ரிசர்வேஷனையே அழிக்க பார்க்குறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்பிக்கு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். கிரீமி லேயர் நடைமுறையை பாஜக கையில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவாக தெரியும். இது ரெண்டாவது டாபிக். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.